ஓகே சார், இப்போ முதல் கேள்வி என்னன்னா, அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் வந்து 1 லட்சம் பேர் வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார், இந்த நிலை உண்மைதானா? இப்படி ஒரு நிலைமை வரப்போகுதா சார்?
கண்டிப்பாக இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல கடுமையான சட்டத்திட்டங்கள் எடுத்துன்னு வரப்போகிறாங்க. விசாவில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. சில வழிகள் நமக்கு கிடைக்காம போகலாம், சில விசாக்கள் நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு கிடைக்காம போகலாம். அங்கேருந்து சில ஆளுங்களை ரத்து பண்ண போகிறாங்க. நிறைய ரத்துகள் நடக்க சொல்ல பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எது பண்ணாலும் குழப்பங்கள் தான் ஏற்படும். அது இல்லாமல் இருக்கக்கூடிய க்ரீன் கார்டுக்கே சில குழப்பங்கள் வரலாம், சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக எல்லா விஷயத்திலையும் ஹேண்டில் பண்ணுங்கள். தேவையில்லாத ஆளுங்க கூட போகிறதுனால தான் இந்த பிரச்சனையே. ஸோ மக்கள் வந்து ராங்கான ரூட்டை ஏம் பண்ணதுனால தான் இந்த ப்ராப்ளங்கள் அவங்க எடுத்துன்னு வராங்க. ஸோ மக்கள் ஒரு கவனமாக, ஆனால் கண்டிப்பாக சில ஆட்கள் சில வழிகளிலிருந்து ஏற்றி வெளியே அனுப்புறதுக்கான காரணங்கள் அதிகமாக இருக்குது. இது யாரால் எது செய்யணும், கடுமையான சட்டங்கள் ஏற்றப்படும், வேறு வழியெல்லாம் எடுத்துன்னு வர போகிறாங்க. இது நமக்கு மட்டும் இல்லை, பல நாடுகளுக்கும் வழியாக நடக்கும். அது இல்லாமல் இப்போ நம்ம படிக்கணும், அமெரிக்கா போய் படிக்கணுங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஆஸ்திரேலியா போங்க, நீங்கள் லண்டனில் போய் படிங்க, இல்லைன்னா வேறு எதனா கண்ட்ரியில் போய் படிக்கிறது, சிங்கப்பூரில் போய் படிங்க, நல்ல ஒரு வலு கிடைக்கும். ஸோ இந்த அமெரிக்காவில் ஏன் படி போகாதீங்க. அதிகமான பணங்கள் ரொம்ப ஹை ரேட் ஏறக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போது விசாவே ஒரு பெரிய ரேட்டாக ஏற்றிடுவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏறக்கூடிய நிலைமை இருக்கும். அதில் ஃப்ளைட் டிக்கெட் ஏறும். ஸோ அதனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதுனால நிறைய அங்கே இருக்கவங்கள வந்து வழியாக ஒவ்வொரு பாகமாக அப்படியே அனுப்பிச்சுன்னு தான் வருவாங்க. 1 லட்சம் பேருன்றது உடனே முடியாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பேராக அவங்க அனுப்புறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில வழிகள், ஏன்னா சில ஓட்டு காரணத்தினால அவங்களுக்கு யாருக்கு அதிகமான ஓட்டுகள் கிடைக்குமோ, அந்த ஓட்டு திறன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆட்கள் எந்த வழி இருக்கோ அதை மட்டும் அவங்க யூஸ் பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணங்கள் வந்திருக்கு. ஸோ அதனால் என்னென்னா இவங்க வந்து வம்சாவளிகள், நம்ம வம்சாவளிகள்லாம் வராங்க அப்படின்ற ஒரு வழிகள் அவங்களுக்கு சில குழப்பத்தை ஏற்படுத்திருக்கிறதுனால தான் இந்த வழிமுறைகள் சட்டங்கள் ஏற்படுறது. இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒன்று ராங்கான போனது ஒரு பக்கம், அது இல்லாமல் இவங்க எந்த ஒரு காரணம் இல்லாமல் சில வழிகளை வந்து மாற்றி அமைக்க போகிறாங்க. அப்படி அந்த காரணங்களை மாற்றி அமைக்கிறப்போ சில குழுக்கள் கூடும், சில வழிமுறைகள் மாறும், சில பேச்சுகள் நடக்கும், சில வழக்குகள் அதிகமாகும். சில வழக்குகள் அவர் மேலே அதிகமாகி அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள்லேருந்து மாற்றுக்கன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு 8 மாத காலங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா எல்லா மாற்றங்களும் ஏற்படும்ன்றதை சொல்கிறாங்க.